அப்படிலாம் கிடையவே கிடையாது சார் எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் கிடைக்குது சார் இப்போ மகாராஜில் நான் வந்து வரதராஜன் ஒரு போலீஸ் நினைச்சேன் அதுல எனக்கு கிடைக்கலையா கடைசி தானே ஸோ எல்லாரும் அது அது கதையும் கதைக்களமும் டிசைட் பண்ணுறது சார் முன்னாடிலாம் வந்து ஹீரோ வில்லன் அப்படிலாம் இருக்கும் இப்போ எல்லாருமே எல்லாமே பண்ணுறாங்க இது இந்த கலாச்சாரம் வந்து ஹிந்தி திரைப்படங்கள்ல இருந்தது மற்ற மொழிகளில் இருந்தது மலையாள படங்களில் பார்த்தீங்கன்னா மோகன்லால் சார் வந்து மம்முட்டி சார் படத்தில் நடிப்பாங்க மம்முட்டி சார் வந்து பிருத்திவிராஜ் சார் படத்தில் நடிப்பாங்க இந்த மாதிரிலாம் இருந்தது

அந்த கதைப்படி ஒன்னு இருக்கு அது இப்ப சொன்னா நல்லா இருக்காது அந்த இது போயிடும் கியூரியாசிட்டி போயிடும் அதனால அந்த படம் வரும்போது பாருங்க ரொம்ப பெருமையாக இருக்கு சார் அதாவது இது எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அவருடைய பாடல்கள் பல பாடல்களுக்கு நம்ம ரசிகர்களாக இருக்கும் எவ்வளவு பாடல்களுக்கு வந்து டான்ஸ் ஆடிருக்கோம் ஸ்டேஜில் ஃப்ரெண்ட்ஸோடலாம் எல்லாம் சேர்ந்து எல்லாம் பண்ணியிருக்கோம் ஸோ அவரோட லைவான மியூசிக்ல நம்ம பாட்டா இருக்கும்போது பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம் சார் அங்க குருநாதர் சார் வந்து நண்பன் நல்ல விஷயம் சார் நல்ல இருக்கும் நல்ல கதை இருக்கும் எப்பவுமே வித்தியாசமான இந்த மாதிரி ஒன்னு இருக்கும் வெல்கம் சார் வந்து உட்காங்களா பண்ணுவோம் அது அது ரைட்டர்ஸ் டைரக்டர்ஸ் புரோデューசர்ஸ் ஆ எல்ல டிசைட் ஆனா வந்து இன்னொரு ஒரு இந்திய இசை அமைப்பாளர் வந்து என் படத்தை கூட வந்து யூஸ் பண்ண கூடாதுன்னு சொல்லி போட்டோ கூட யூஸ் பண்ண கூடாதுன்னு அது எப்படி நீங்க பாக்குறீங்க ஒரு நடிகரா ஒரு கேமரா மேனா சார் அது அவங்க அவங்க இஷ்டம் சார் அது எப்படி சார் நம்ம கேள்வி கேட்க முடியும் இல்ல சார் கேள்வி கே அது என்ன சொன்னாலும் அதை கேட்கவே கூடாது சார் என்னோட பர்சனல் சார் எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கும் சாப்பிட்றதுலன்னா நான் வந்து இன்சிஸ்ட் பண்ண முடியாது நீங்களும் அதான் சாப்பிடணும் அப்படின்னு

இல்ல ஆடு இல்ல ஆடு முரன்பாடி இல்ல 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 முரன்பாடிகள் நீங்கள வரீங்களே அவரும் ஒரு ஹீரோ ஒரே ஒரு ஹீரோ இது என்னது நீங்க ஹேண்டில் பண்ண போறீங்க தெரியல சார் முரன்பாடி சார் வந்து ஹீரோ சார் வந்து ஹீரோ கிடையாது சார் வந்து படமே சார் படமே சார் full angle first scene last scene சார் தான் சார் சார் ஒரு ஹீரோ வந்து ஹீரோ ஃபுல்லா வாராங்க பட் கதையோட